மயக்கமா?
கண்டிப்பா வருவோம் யாழ்ப்பாணம். ஏன் வர மாட்டோம்? கூப்பிட மாட்டீங்களா?
அம்மாவும் நீயே.
இன்னும் மக்கள் நல்லா ஒரு சப்போர்ட் கொடுக்குறாங்க.
அடுத்த முறை வரைக்கும் நீங்கள் யோகஸ்ரீயை கண்டிப்பாக கூட்டி கொண்டு வரணும். கண்டிப்பாக.
நாங்களும் பசங்களும் ரொம்ப இதாக தான் இருக்காங்க, கவலையாக இருந்தாங்க.
ம்
நெக்ஸ்ட் டைம் பண்ணுறோம் சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக. வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம்னு சொன்னால், உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நேற்றைய தினம் வந்து இந்தியாவினுடைய சரிகமப பாடல் குழுவினர் வந்து பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி யாழ்ப்பாணத்தில் நடைபெற இருந்த நிலையில் வந்து காலநிலை சீர்கேடு காரணமாக அந்த நிகழ்ச்சி இடையில் இடையில நிறுத்தப்பட்டதை நீங்கள் அறிஞ்சிருப்பீங்கள். இன்றைய தினம் வந்து அவர்கள் வந்து அந்த பயணத்தை முடித்துக்கொண்டு மீண்டும் நாடு திரும்புகிறார்கள், அதாவது இந்தியாவுக்கு போகிறார்கள். அந்த நாடு திரும்புகிறதுக்கு முதல் யாழ்ப்பாணத்தில் பிரசித்தி பெற்ற ஆலயமான நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தை வந்து தரிசிக்கிறதுக்காண்டி வந்திருக்கணும். வாங்க காணொலிக்குள்ளே போய் என்ன நடக்குன்றதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்தியாவில் இந்த வருகை தந்த சரிகமப பாடக பாடகிகள் வந்து இன்றைய தினம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தை கும்பிடுவதற்காக வருகிறேன். பாருங்க, அதை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
வாப்பா தம்பி, வாப்பா வாப்பா, எடுப்பா. நன்றி.
அர்ச்சனாக்கா,
செல்ஃபி செல்வி இல்ல.
நான் திருமதி. நன்றி.
அக்கா, நெக்ஸ்ட் டைம் வருவீங்க யாழ்ப்பாணம்?
கண்டிப்பா வருவோம் யாழ்ப்பாணம். ஏன் வர மாட்டோம்? கூப்பிட மாட்டீங்களா?
இல்லை, கண்டிப்பாக நாங்களும் கூட ப்ரோக்ராமை பார்க்குறது தான் ஆவலாக இருந்து நாங்கள் இப்படி மழை வந்து குழப்பிட்டு.
நாங்களும் உங்களை நிகழ்ச்சி நடத்துறதுக்காக தான் ஆவலா காலையிலேருந்து ரிஹர்சல்லாம் பண்ணிட்டு மத்தியானம் மூணு மணிக்கெல்லாம் ரெடி ஆகி அஞ்சரை மணிக்கெல்லாம் வென்யூக்கு வந்தது காரணம் அதுதான். நிகழ்ச்சி நல்லபடியாக நடத்தணும் தான். அஃப்கோர்ஸ் மழை அப்படின்றது நம்ம கையில இல்லை இல்லையா?
ம் மீண்டும் உங்களுடைய வருகையை யாழ் மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க.
அது கடவுளாக அமைச்சது.
கண்டிப்பாக நீங்கள் இதோட போகாமல் நெக்ஸ்ட் டைம் வரணும் நீங்கள்.
கண்டிப்பா வரோங்க, கண்டிப்பா.
ம் ம்
எங்களுக்கும் அந்த ஒரு ஆசை தான். டெஃபினெட்லி மக்கள் முன்னாடி பாடணுன்ற ஆசை தான்.
ம் மற்றதக்கா சின்ன ஒரு வருத்தம் என்னன்னு சொன்னால், அடுத்த முறை வரைக்கும் நீங்கள் யோகஸ்ரீயை கண்டிப்பாக கூட்டி கொண்டு வரணும்.
கண்டிப்பா திரும்பி வருவோம். ஆஹ் அது வந்து சேனலோடைய முடிவு, யோகஸ்ரீயோடைய பெற்றோர்களோட முடிவு.
ஆ
அது டெக்னிக்கலி என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியாது.
ஆ ம்
அதோடைய டீட்டெயில்ஸ் என்னன்றது தெரிஞ்ச உடனே உங்க கூட ஷேர் பண்றேன்.
ம் thank you அக்கா.
நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் வந்து சரிகமப பாடல் குழுவினராக வந்து பாடக பாடகிகளை தாண்டி அவைகளுடைய பேரண்ட்ஸ் ஆக்கள் எல்லாரும் ஒன்றா நிற்கிறத இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்கோ.
பாருங்க, இங்க பாருங்க, அண்ணாட போனை பாருங்க எல்லாரும். சரி,
எப்படி நெக்ஸ்ட் டைம் பெறுவீங்களா?
ஆ கண்டிப்பா, கண்டிப்பா.
ம்
இந்த இந்த வாட்டி பண்ண முடியல இல்லையா? ரொம்ப கஷ்டமா இருக்கு. கஷ்ட க- ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு.
ம்
சரி, என்ன பண்றது? மழைனால நம்மளால பண்ண முடியல. கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா பண்ணி
பெறுவேன். எப்படி யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீங்களா? எப்படி இருக்குது? சரி, இந்தியாவுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் எப்படி வித்தியாசம்?
ஆ ஓகே. ஆ நல்லா இருக்கு. இன்னும் மக்கள் நல்லா ஒரு சப்போர்ட் கொடுக்குறாங்க, நல்லா பேசுறாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்
நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
ம்
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.
பார்த்தீங்களா?
தம்பி ஒரு பாட்டு படிக்கிறீங்க, உங்களோட ஃபேவரட் பாட்டு உண்டு, உங்களுக்கு விருப்பமான பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா? படிங்க, படி.
அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே.
சரி, ஓகேயா. அக்கா வணக்கம் அக்கா.
டைம் ஆயிடுச்சு.
என்ன மாதிரி இருக்குது யாழ்ப்பாணம்?
சூப்பர், நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து நீங்கள்?
ஃபர்ஸ்ட் டைம் வரோம்.
ஆ, எப்படி இருக்குது?
ரொம்ப நல்லா இருக்கு.
எப்படி நேற்று ஷோ நடக்கல தான் எல்லாருக்கும் ஒரு கவலை தான்.
கிளைமேட் எல்லாமே. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக நெக்ஸ்ட் பண்ணுறாங்க சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வருவீங்களா இல்லை? கண்டிப்பாக யாழ்ப்பாண மக்கள் வந்து இந்த ஷோவை திருப்பி எதிர்பார்க்குறாங்க.
கண்டிப்பாக நாங்களும் பசங்களும் ரொம்ப இதாக தான் இருக்காங்க, கவலையாக இருந்தாங்க.
கண்டிப்பாக இல்லை, ஆ
நெக்ஸ்ட் டைம் பண்ணுறோம் சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக வாங்க.
கண்டிப்பாக வருவோம்.
சரி, ஓகே, நன்றியா.
Thank you.
நன்றி.